கைஸ், நான் உங்கள் எம்கே. கைஸ், இன்றைக்கி ஒரு ஒரு சின்ன ஒரு குட்டி கதைலாம் இல்லை, நிஜமாக நடந்தது தான். கைஸ், இன்றைக்கி வண்டியில் வந்து நான் போயிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா, ட்ராவல் பண்ணி போயிட்டுருந்தேன். அப்போ வந்து ஒரு பெரியவர் வந்து திடீர்னுட்டு, நானும் நிப்பாட்டி தான் இருந்தேன், ஒரு பொருள் வாங்கிறதுக்காக நின்றுட்டு இருந்தேன். அந்த டைமில் பார்த்திங்கன்னா அந்த பெரியவர் வந்து என்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டார். அது என்ன ஹெல்ப்னா, தம்பி எனக்கு கொஞ்சம் ஏடிஎம்மில் பணம் எடுத்து கொடு அப்படின்னு சொன்னார். நம்ம எவ்வளோ தான் நம்ம ஒரு கஷ்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சில பேர் நம்மக்கிட்ட சொல்கிற ஒரு வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கை தான் நம்மளுடைய ஒரு பூஸ்ட் ஆஃப் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அந்த ஒரு வார்த்தை சொல்லும்போது நமக்கு வந்து அந்த கஷ்டமெல்லாம் மறந்து போன மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது இன்றைக்கி. அந்த பெரியவர் வந்து ஏடிஎம்மில் பணம் எடுத்து கொடுக்க சொன்னார். உடனே என்ன பண்ணேன், ஏடிஎம் கொடுத்தாரு, பின் நம்பரும் கொடுத்துட்டாரு ஒரு பேப்பரில். ஐயா நீங்களும் உள்ளார மேலே ஏறி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே கூப்பிட்டேன், ஏடிஎம் ரூமில். ஆனால் அந்த ஐயா வந்து, இல்லைப்பா என்னால் படி ஏறி வர முடியாது, நீ எடுத்து கொடுப்பா அப்படின்னாரு. இல்லை ஐயா பரவாயில்ல வாங்க அப்படின்னு. இல்லை பரவாயில்லப்பா நீ எடுத்து கொடுப்பா, நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படின்ற ஒரு வார்த்தை சொன்னார். அது நம்பிக்கை தான் ஒரு வாழ்க்கை அப்படிங்க தான் அந்த வார்த்தை அவர் பெரியவர் சொல்லும் போது எவ்வளோ அந்த டைமில் மனசு ஃபுல்லாகவே ரிலீஃப் ஆயிடுச்சு அந்த பெரியவர் அந்த ஒரு வார்த்தை சொன்னதுனால. அப்படி தான் கைஸ் வாழ்க்கை எதுவுமே நம்ம என்ன பிரச்சனை வந்தாலும் காதில் வாங்காமல் போயிட்டே இருக்கலாம். நமக்குன்னு ஒரு தீர்மானம் இருக்கும், அதை தேடி நம்ம கண்டிப்பாக நமக்குன்னு ஒரு தீர்மானம் கிடைக்கும். கைஸ், நம்ம எதுவுமே ஃபீல் பண்ணுற மாதிரி இல்லை கைஸ். இனிமேல் அந்த பெரியவர் சொன்னார், பணம் கரெக்டாக அவர் அக்கௌண்ட்டில் இருந்ததை கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபா இருந்தது கைஸ். அந்த ஆயிரத்தி ஐநூறு ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபாயில் எனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வேணும் அப்படின்னு கேட்டார். உடனே என்ன பண்ணியிருந்தேன், ஃபஸ்ட்டு அமௌண்ட் எவ்வளோ இருக்குன்னு நான் பார்க்கல. இருந்தாலும் என்ன பண்ணிட்டேன், ஃபஸ்ட்டு ஃபாஸ்ட்டு கேஷில் வந்து ஆயிரரூவா போட்டுட்டேன். போட்டு வந்துச்சு ஆயிரரூவா. திரும்ப என்ன பண்ணேன், சரி திரும்ப அதிலே பேக் வர முடியாதுல்ல கைஸ், அதனால் திரும்ப ஏடிஎம்மை கேன்சல் கொடுத்து திரும்ப ஏடிஎம்மை இன்சர்ட் பண்ணிவிட்டு திரும்ப ஐநூறுரூவா எடுத்து கொடுத்த பிறகு அந்த ஸ்லிப் வரும்ல கைஸ், திரும்ப ரெண்டு ஸ்லிப்புமே அந்த ஆயிரரூவா எடுத்த ஸ்லிப்பையும் சரி இந்த ஐநூறுரூவா எடுத்த ஸ்லிப்பையும் சரி கொடுத்துட்டு மிச்சம் பேலன்ஸ் இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொடுத்தேன். ஐயா இந்தாங்க, இந்த மாதிரி இந்த ஆயிரரூவா ஃபஸ்ட்டு எடுத்தேன், இருக்கா இல்லையான்னு தெரிலன்ட்டு எடுத்தேன், திரும்ப ஐநூறுரூவா எடுத்தேன்னு சொல்லிட்டு ரெண்டு ஸ்லிப்பையும் அவர்கிட்ட கொடுத்துட்டு சொன்னார், நம்பிக்கை தான் தம்பி வாழ்க்கை, உன் மூஞ்சை நான் பார்க்கும்போது நீ அப்படி ஒன்றும் இல்லை, அதனால தான் உன்னை நம்பி நான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னார். நம்பிக்கை தான் வாழ்க்கை தம்பி, நீ ஏமாற்றிட்டு போக மாட்டே அப்படின்னாரு. அப்போ சொல்லும்போது கைஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தாலே எனக்கு அது போதும் கைஸ். இதுக்கு மேலே என்ன வேணும், ஒன்றுமே தேவையில்ல. Thank you so much guys. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much guys. நான் உங்களுக்கு ஓகே பாய், சி you. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.